வணக்கம். அற்புதமான பயிற்சிகள் பாகம் 2. இன்று சுவாச பயிற்சி பற்றி பார்ப்போம். முதலில் காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்த பிறகு மூக்கில் உள்ள அழுக்குகளை எடுத்து விடுங்கள். எடுத்துவிட்டு பிறகு மூக்கை ஒரு புறமாக மூடிக்கொள்ளுங்கள். மறுபுறத்தில் பிறகு அடுத்த புறம், அதாவது அழுத்தம் கொடுத்து முழுவதும் உள்ளில் உள்ள அழுக்குகளை வெளியேற்ற வேண்டும். சளி கிளி ஏதேனும் இருந்தால் உடனடியாக வெளியேறிவிடும். பிறகு ஒரு புறம் சுவாசத்தை அடைத்து மறுபுறம் வெளியில் உள்ள காற்றை அப்படியே உள்ளிழுக்க வேண்டும். இப்படி இழுக்கும்போது நீங்கள் 20 எண்ணிக்கை வரை, 10 எண்ணிக்கை வரை எண்ணி உள்ளே இழுத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த பக்கம் விடும்போது 20 எண்ணிக்கையில், அதாவது பொறுமையாக விட வேண்டும். இப்படி 20 முறை செய்யுங்கள். பிறகு அடுத்த பக்கம் இழுத்து இப்படி வெளியே விடுங்கள். இப்படி மாற்றி மாற்றி செய்யுங்கள். பிறகு உள்ளே இழுத்து இழுத்து உள்ளே நிறுத்தி மறுபுறம் விடுங்கள். இது போன்று பயிற்சி செய்யுங்கள். பிறகு சுவாசத்தை முழுவதுமாக உள்ளே இழுத்து இரண்டு புறமும் அழுத்தி பிடித்துக் கொள்ளுங்கள். எண்ணிக்கை உங்களால் எவ்வளவு முறை எண்ணிக்கை எண்ண முடியுமோ அந்த அளவு எண்ணிக்கொள்ளுங்கள். அதாவது 50 அல்லது 100 உங்கள் எவ்வளவு சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று பாருங்கள். இந்த பயிற்சியும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொரு பயிற்சியும் தனிப்பட்ட முறையில் செய்தால்தான் உங்களுக்கு அதற்கான விளக்கங்கள் தெரியும். அதாவது சுவாசத்தை வெளியே இழுத்து உள்ளே விடுவது இந்த பயிற்சி வரை செய்தால் உங்களுக்கு நாள் முழுவதும் நல்ல பலனை கொடுக்கும். சுவாசத்தை உள்ளே அடைத்து செய்வது அது வேறு பயிற்சி. பிறகு நீங்கள் இப்படி நேராக பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுவாச பயிற்சிக்கு பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். நேராக முதுகு தண்டு அனைத்து பயிற்சிகளுக்கும் இருக்க வேண்டும். நேராக வைத்துக்கொண்டு, அதாவது காற்றை உள்ளே இழுத்து கொள்ளுங்கள். இழுத்துக்கொண்டு ப்ரெஷர் கொடுத்து உள்ளே உள்ள காற்று அனைத்தையும் வெளியே அழுத்தி தள்ள வேண்டும். இந்த பயிற்சி செய்யும் போது உடலில் ஏதேனும் பிரச்சனை உள்ளவர்கள், ஆப்ரேஷன் செய்தவர்கள், அது போன்று உள்ளவர்கள் செய்யக்கூடாது. பயிற்சி செய்யும் போது தலைகளை இப்படி திருப்பி பார்ப்பது இது போன்றெல்லாம் செய்யக்கூடாது, அசைக்கக்கூடாது. நேராக அமர்ந்து இப்படி வயிறை உள்ளே இறுக்கி அழுத்தி மேலே வெளியே காற்றை வெளியே செலுத்த வேண்டும். இந்த பயிற்சி செய்பவர்கள் பிரெக்னண்டாக இருப்பவர்கள், அதாவது மாசமாக இருப்பவர்கள் இந்த பயிற்சி செய்ய வேண்டாம். அதே போன்று ஆப்ரேஷன் செய்தவர்கள், இரத்த கசிவு இது போன்று உள்ளவர்கள் இந்த பயிற்சிகளை செய்ய வேண்டாம். இது செய்தால் உபாதைகள் அதிகமாகும். முக்கியமாக பெண்கள் பிரசவ நேரங்களில், அதாவது மாசமாக இருக்கும்போது இந்த பயிற்சியை செய்ய வேண்டாம். இது உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். பயிற்சி பெற்று பலனை காணுங்கள். வணக்கம்.